இந்த கதை தலைப்பு விடியலின் குரல்.
கதையின் தொடக்கம். தெற்கு தமிழகத்தின் செங்கோட்டையில் அமைந்த ஒரு சின்ன கிராமம் கெளசிகபுரம். கிராம மக்கள் விவசாயத்திலேயே முழுமையாக சார்ந்துள்ளனர். ஆனால் மழை பெய்யாத காரணமாக பயிர்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளன. மக்கள் எல்லோரும் தங்கள் அடுத்த நாளுக்கு தயங்கிய நிலையில் இருக்கின்றனர். கிராமத்தின் நடுவில் பாட்டி வீட்டில் வளர்ந்த சிவா என்ற 20 வயது இளைஞன் சமாதானமாக இருப்பவர். ஆனால் மனதில் சில புதிய எண்ணங்களையும் திட்டங்களையும் கொண்டிருக்கிறார்.
அதிகாரம் 1. கிராமத்தின் பிரச்சனை. கெளசிகபுரத்தின் மக்கள் அனைவரும் ஊராட்சி மன்றத்தில் கூடுகிறார்கள். அங்கு பெரியவர் கோபாலன் குரல் கொடுப்பார். மழை இல்லாமல் நம் நிலம் வறண்டு போய்விட்டது. மற்றவர்கள் ஊர் விட்டு வெளியேறுகின்றனர். நம் கிராமத்தையும் நாசமாக்க வேண்டுமா? சிவா சென்று ஒரு புதிய யோசனையை பரிந்துரைக்கிறார். நாம் மழையை நம்பி மட்டும் இருக்க முடியாது. நமக்கு வேறு வழி தேட வேண்டும். மக்கள் அனைவரும் அவரைக் கேட்டு சிரிக்கிறார்கள். இளைஞனே, காகிதத்தில் கேள்விகளை எழுதி தீர்வுகளை காண முடியாது.
அதிகாரம் 2. சிவாவின் திட்டம். அன்று இரவு சிவா தனியாக ஒரு திட்டத்தை உருவாக்குகிறார். அவர் 3 நண்பர்களுடன் கலா, கார்த்திக் மற்றும் ஆனந்தி சேர்ந்து விவசாயத்துக்காக தன்னுடைய புதிய ஐடியாவை நடப்பில் கொண்டு வர முடிவு செய்கிறார். அவரின் யோசனை: மழைநீர் சேகரிக்க குளங்களை சீரமைத்தல், சூரிய ஆற்றலை பயன்படுத்தி விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை எடுத்துச் செலுத்துதல், வேகமாக வளரக்கூடிய பயிர்களை அறிமுகப்படுத்துதல்.
அதிகாரம் 3. முன்னேற்றத்தின் சுவடு. சிவா தனது திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறார். சிலர் அவரை திட்டுகிறார். இந்த பையன் கிராமத்துக்கு வேலைக்குத்தான் வந்திருக்கிறான். ஆனால் கார்த்திக் மற்றும் கலா மக்களை நம்ப வைத்து முதல் மழையை எதிர்நோக்கி குளங்களை சீரமைக்க உதவுகிறார்கள். சிவா மற்றும் குழுவினர் கிராமத்தில் பல பழைய பொக்கிஷங்களை கண்டுபிடிக்கின்றனர்.
அதிகாரம் 4. எதிரிகளின் சதிகள். இதை எவரும் எதிர்ப்பவர் இல்லை என்று நினைத்த நேரத்தில் கிராமத்தின் செல்வந்தர் சிங்காரவேல் கிராம மக்களிடம் வித்தியாசமாக ஒரு சதி திட்டம் வகிக்கிறார். நான் உங்களுக்காக வேலைக்கு மனிதர்களை அனுப்பி தேவையான உதவியை தருகிறேன் என அவர் கூறுகிறார். ஆனால் அவரது நோக்கம் குளத்தின் மேலாண்மையை தனக்கு தானாக கைப்பற்றுவது. சிவா அவருடைய திட்டத்தை உணர்ந்துவிட்டார். ஆனால் மக்களுக்கு அதை உணர்த்த சிக்கலாகிறது.
அதிகாரம் 5. உண்மை வெளிச்சமாவது. ஒரு நாள் மழை வருவதாக அறிவிப்பு வருகிறது. சிவா மற்றும் அவரது குழு மக்களை ஒன்று சேர்த்துக் கொண்டு மழைநீர் சேகரிப்பதற்கான வேலைகளை விரைவாக முடிக்கிறது.
சிங்காரவேலின் வேலைக்காரர்கள் அதை குத்திக் கழிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் சிவா மற்றும் மக்களின் ஒற்றுமையால் அவர்கள் முயற்சி தோல்வியடைகிறது.
அதிகாரம் 6. விடியலின் குரல். முதல் மழை பெய்கிறது. குளம் நீரால் நிரம்புகிறது. மக்கள் மகிழ்ச்சியில் குதிக்கிறார்கள். சிவாவின் திட்டத்தால் கிராமத்தில் வளர்ச்சி நடக்க ஆரம்பிக்கிறது. மக்களும் சிவாவின் திறமைக்கு பாராட்டு தெரிவிக்கிறார்கள். சிங்காரவேலே குற்றமன்னிப்பு கேட்கிறார். சிவா, நீ உண்மையிலேயே கிராமத்தின் இருட்டை ஒளியாக்கிவிட்டாய். உன்னுடைய முயற்சி உண்மையிலேயே மகத்தானது.
கதையின் முடிவு. சிவா தனது முயற்சியால் கிராமத்தில் ஒற்றுமையையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்தார். ஒருவர் மாற்றம் கொண்டு வர முடியும். ஆனால் ஒற்றுமை மட்டுமே அதை நிலைத்து வைக்க முடியும் என அவர் கூறி மக்களை உற்சாகமடையச் செய்கிறார். இயற்கையின் சக்தியும் மனிதர்களின் ஒற்றுமையும் இணைந்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாது என்றால் அது துரதிர்ஷ்டம்.
இந்த கதை விவசாயம், ஒற்றுமை மற்றும் தன்னம்பிக்கையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் ஒரு அழகிய பாடமாகும்.